ஒன்பதாம் மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பேருந்து நிலையத்துக்கு அருகிலே வந்து நாங்கள் இந்த மக்களுக்குடைய மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுடன் அரசாங்கம் வந்து இந்த கனியவள அகழ்வுக்கு மண் அகழ்வுக்கு வந்து அனுமதி வழங்கக்கூடாது என்பது எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கின்றது இதில் வந்து இப்போதைய தற்போதைய நிலையாக மன்னார்ல வந்து இல்மனைட் கனியமண் அகழ்வதற்கான அஹ் அனுமதி என்னும் வழங்கப்படவில்லை ஆனால் அதற்கான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு வந்து அஹ் தனியார் நிறுவனங்களால் மேற்கொள்ளப்பட்டு அது அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கப்பட உள்ளது அது சமர்ப்பிக்கப்பட்டால் சில நேரங்களில் கூடுதலான சந்தர்ப்பம் உள்ளது அதற்கான இண்டஸ்ட்ரியல் லைசன்ஸை வந்து வழங்குவதற்கு அப்படி வழங்கப்பட்டால் மன்னார் தீவு வந்து பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகும் முக்கியமாக மண் அகழ்வு வந்து பாரிய அளவில் நடைபெற்று அந்த இல்மனைட் கனியமன் வந்து மன்னாரில் எந்தெடுக்கப்படும் இந்த நிகழ்வு நடைபெற்றால் லைசன்ஸ் குடுபட்டு கனியமண் அகழ்வு தொடருமானால் மன்னார் தீவில் வந்து மக்கள் வசிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் அதனால் மக்களாகிய நாங்கள் இளையோராக இந்த ஒரு போராட்ட மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஏற்படுத்த விரும்புகின்றோம் அதே நேரம் வந்து இந்த லைசென்ஸ் அனுமதி வந்து வழங்கப்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது இந்த விழிப்புணர்வு மக்கள் எழுச்சியை வந்து நாங்கள் ஆறாம் தேதியும் வந்து மன்னார் மாவட்டத்தில் நடைபெற இருக்கின்றோம் இது பண்ணிட்டு இது வந்து தனிய பேரணியாக மட்டும் இருக்காது நாங்கள் ஆறாம் தேதி ஏழாம் தேதி மட்டும் இல்லை ஆறாம் தேதியில் இது தொடர்பாக ஒரு தெருக்கூத்துகளையும் நாங்கள் அந்த பேருந்து நிலையத்தில் செய்கிறதுக்கு காத்திருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் கையெழுத்து போராட்டம் மாதிரி அந்த கையெழுத்து இடல் நிகழ்ச்சியும் இடம்பெறும் அந்த கையெழுத்து இடப்பட்டு அதை பிறகு ஜனாதிபதிக்கு அனுப்புகிற ஏற்பாடுகளும் எங்களால் செய்யப்படும் அது மட்டும் இல்லாமல் அடுத்த நாள் வந்து நாங்கள் இதை மீடியாக்களுக்கு என்ன எங்களுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி நாங்கள் அதையும் வழங்கி மற்றது வஜகரையும் ஜிஏட்டை கையளிக்கிறதுக்கு இருக்கிறோம் இது தனியான ஒரு பேரணியா மட்டும் இருக்காது மக்களுக்கு நாங்க எவ்வளோத்துக்கு தெளிவுபடுத்தணும் இது எவ்வளோத்துக்கு பாரதூரமான விஷயம் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் பாதிப்பு எல்லா மக்களுக்குமே பாதிப்பு இதை எல்லா மக்களும் உணர்ந்து கொள்ளணும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த இளைஞர்களால் நாங்க இந்த பேரணியை ஏற்படுத்தி இருக்கிறோம் மற்றது சில பேர் ஒரு கேள்வி வரலாம் என்னத்துக்காக இந்த பேரணியை செய்றீங்கன்னு ஒரு கேள்வி வரலாம் இந்த கனிய மண் சொல்றது கடற்கரை சைட்டுகளில் நம்ம இந்த மண்ணை அள்ளும் பொழுது அந்த மண்ணின்ற தன்மை இழந்து கடல் தண்ணியை அதை அரிக்கப்போம் இப்ப நம்ம சும்மா நார்மலாவே வீட்டுல ஒரு மண்ணை தோண்டணும்னு சொன்னால் தோண்டும் பொழுது அந்த தண் மண்ணோட தன்மையே அது இழந்து போயிடும் இவங்க எடுக்க போறது கிட்டத்தட்ட முந்நூறு மெட்ரிக் தொண்ணுக்கு மேல எடுக்க போறாங்க எடுக்க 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 மண்ணின்ட தன்மை இழகி போய் அந்த இடத்துக்கு என்ன செய்ய போகுது தண்ணி உள்ள வர போகுது ஒரு காலத்துல மண்ணா பாலத்துக்கு அங்கால தீவு இருக்காது பாலத்துக்கு இங்காலதான் இருக்க வேண்டிய மக்கள் வசிக்க வேண்டிய தேவை ஏற்படும் இது இல்லாம ஆக்கணும்ன்ற நோக்கத்துல அடிப்படையில தான் இளைஞர்களா நாங்க ஒன்று சேர்ந்து இந்த பேரணியை நாங்க கையில் எடுத்திருக்கோம் இளைஞர்களும் மக்களும் எங்களுக்கு ஆதரவு கட்டாயம் தரணும் என்று கேட்டுக்கொள்கிறோம் தருணிலா போறோம் போராட்டம் மன்னார் மாவட்டத்தில் ஏன் என்ற ஒரு கேள்வி வந்து இப்போ அதிகமாக எழுந்து கொண்டிருக்குது கருநிலை போராட்டம் என்று சொல்லும்போது கருண்டாக ஒரு உயிர் உருவாகிறதுக்கு கரு ஒரு முக்கியம்ன்ற மாதிரி அந்த உயிர்கள் வாழ்கிறதுக்கு வந்து நிலம் வந்து ஒரு முக்கிய அத்தியாவசிய தேவையாக இருக்குது அப்போ அந்த நிலத்தை பாதுகாக்கிறதுக்கான ஒரு போராட்டமாக தான் இது இடம்பெற்று கொண்டிருக்குது கடந்த காலங்களில் நிறைய போராட்டங்கள் விழிப்புணர்வுகள் வந்து எங்களோட மாவட்டத்தை சேர்ந்த பலர் வந்து நடத்தியிருக்காங்க ஒவ்வொரு போராட்டங்களும் ஒவ்வொரு விடயங்களும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தாலும் அதுக்கான தீர்வுன்றது வந்து இன்றைக்கு வரைக்கும் சரியானதா இல்லை எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அது சம்மந்தமாக பார்ப்போம் அதை வந்து கிடப்பில் போடுவோம் தீவை தருவோம் அப்படின்னு சொல்லுறாங்களே தவிர இப்பயுமே வந்து அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு என்றது வந்து இதுவரைக்குமே கிடைக்கல கடைசியா கூட இந்த திட்டங்களை எல்லாம் நாங்க நிறுத்துறோம் மிதவந்த இல்லைன்னு சொன்னா இடைக்காலமாக நிறுத்திறோம் அப்படியான கருத்துக்களை சொல்லிட்டு அவங்க போறாங்க ஆனால் அது தொடர்ந்து பார்த்தா அந்த திட்டங்கள் அந்த செயற்பாடுகள் வந்து மன்னார் தீவுக்குள்ள வந்து இடம்பெற்றுக் கொண்டு தான் இருக்குது ஏற்கனவே பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தீவா அது இருக்குது அந்த இடங்களில் வந்து இந்த கணிய மன்னல் அகழ்வுன்றது வந்து அங்க இருக்கிற மக்களோட வாழ்வாதாரத்தையும் அங்க இருக்கிற மக்களை வந்து சொந்த நாட்டிலேயே அகதியாக வாழ்றதுக்கான ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும் அப்போ அந்த மாதிரியான ஒரு விடயத்திலிருந்து எங்களோட மக்கள் நலன்களையும் எங்களோட தீவையும் பாதுகாத்து கொள்றதுக்காகத்தான் இந்த கருநில போராட்டம் என்ற ஒரு பெயர்ல வந்து இந்த விஷயத்தை நாங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கிறோம் இதுல வந்து எல்லார ஆதரவும் எங்களுக்கு தேவை குறிப்பா சொல்லணும்னு சொன்னா தொடர்ச்சியான போராட்டங்கள் வந்து கேள்விக்குறியா தான் இருக்குது புதிய அரசாங்கமா இருக்கட்டும் பழைய அரசாங்கமா இருக்கட்டும் ஒவ்வொருத்தருமே சரியான தீர்வு தரல இது வரைக்கும் அந்த தீர்வுக்கான ஒரு அடையாளத்தை வந்து நாங்க தொடர்ச்சியா செஞ்சு கொண்டிருந்தாலும் இதுக்கான முடிவு இதுக்கான ஒரு உறுதியான ஒரு அதில் வந்து கிடைக்கல அரசாங்கம் வந்து கண்ணாமூச்சி ஆட்டம் மாதிரி ஒரு ஆட்டத்தை ஆடி ஆடிக்கொண்டிருக்காங்க நாங்கள் நிப்பாட்டோம் நிப்பாட்ட மாட்டோம் அப்படின்ற ஒரு சரியான தீர்வை வந்து முன் வைக்கணும் அதையும் விழிப்புணர்வு செய்யற ஒரு விதமா தான் இந்த போராட்டம் தொடர் இருக்குது இந்த ஏழாம் தேதி எட்டாம் ஆறாம் தேதி ஏழாம் நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கும் தொடர்ச்சியாக கொண்டு வந்து செல்றக்கும் இந்த கனிய வள அகழ்வு வந்து வடக்குல வந்து இப்ப கூடுதலான முறையில அவங்களோட செயற்பாடுகளை ஈடுபடுத்த கூடிய மாதிரி நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு அந்த வகையில வடக்குல குறிப்பா மன்னார் மாவட்டத்துல வந்து இந்த இல்மினைட் விஷயம் வந்து பாரதூரமான விஷயமா இருக்கு அனைத்து தரப்பு மக்களும் வந்து விமர்சனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறாங்க அவங்களோட உலகமுற தெரிவித்து கொண்டிருக்கிறாங்க அது போராடக்கூடிய ஒரு ஒரு வடிவத்தை ஒரு சக்தியை வந்து இளைஞராகவே நாங்கள் வந்து இதை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்போ இதை கருத்தில் கொண்டு எங்களோட இந்த வருகின்ற ஆறு எழுத்துக்கதிகளை ஒரு விழிப்புணர்வுக்கான பேரணி வந்து நாங்கள் இளைஞர்களாக சேர்ந்து வடிவமைச்சு வச்சிருக்கிறோம் இதை அவங்க நல்ல சான்ஸ் பயன்படுத்தி இளைஞர்கள ஒரு சக்தியை வந்து அவங்க வெளிப்படுத்தணும் ஆறு எழுத்துகளில் இந்த ஊடகத்தின் வாயிலாம் நாங்கள் தெரிவித்துக்கொள்கிறோம் மன கடந்த காலங்களில் மன்னர் வந்து பல போராட்டங்கள் மற்ற பல பல விஷயங்களுக்காக பல போராட்டங்களை நடத்தி பார்த்து கொண்டிருக்கிறது அந்த வகையில் இந்த விஷயம் வந்து மிகவும் பார்வரமான விஷயம் இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மன்னாரில் ஒரு மலைக்கு கூடி தண்ணி ஒரு வடிகாலமைப்பு சரியில்லாமல் தன்மை காணப்பட்டு கொண்டிருக்குது மற்ற நிலத்தடி நீர் மட்டம் உபர் நீரா மாறக்கூடிய சூழ்நிலையும் அங்க காணப்படுது மன்னார் பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறபடியால நாங்க ஒரு ஒரு இதுக்காக நாங்க ஒரு எதிர்ப்பு ஒன்று தெரிவிக்கணும் எதிர்ப்பு வெளிப்படுத்தாம நாங்க நகர்ந்து கொண்டு போயிடாது ஏன்னா நாங்க இங்க வா வசிக்கிறது வந்து இன்னும் ஒரு பத்தாண்டுகளில் வந்து கேள்விக்குறி வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்குறாங்க நிச்சயமா அது வரும் அதனால நாங்கள் இளைஞர்கள் வெளிப்படையணும் வெளிப்படைந்து கொண்டு நாங்கள் ஒன்றா சேர்ந்து ஒன்றா பயணிக்கணும் மற்றது என்னென்று சொன்னா கழகங்களுக்கு நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம் நாங்கள் எங்களோட ஒன்றா சேர்ந்து வாங்க அப்படின்னு இப்போ அதை இந்த ஊடகத்தின் வாயிலாக நான் திருப்பம் அவங்கள்ட்ட வினயமா கேட்கறது என்னென்று சொன்னால் எல்லாம் ஒன்றுபட வேண்டும் இந்த விஷயத்துக்காக எல்லாம் ஒன்று ஒற்றுமையா இருந்து போராட்டத்து இந்த பேரணியை நாங்கள் வெற்றி பெற வைக்கிறது வந்து ஒவ்வொரு வட மன்னர் மாவட்ட ஒரு ஒவ்வொரு பிரஜையில தார்மீ கடமையா இருக்கணும் இது வந்து மன்னருக்கு மட்டும் அல்லாமல் இலங்கைக்கே இது ஒரு பெரிய பாதிப்பா இருக்கு அனைத்து நாட்டில் உள்ள அனைத்து இளைஞர்களும் வந்து இதுக்கு இந்த இதுக்கு வந்து கை கொடுக்கணும் அது அவங்க ஒவ்வொரு குடிமன்ற தார்மீக